மார்கழி திங்களில் ஒருங்கிணைவோம். இந்துக்களாக ஒன்றாக ஒற்றுமையாக சுதந்திரமாக வளமாக வாழ்வோம். குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். விளக்கம்: மலர் மேல் நின்று அருள் கொடுக்கும் திருமாலின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி வணங்குகின்றவர் உலகில் சுதந்திரமாக வளமாக நிலைத்து வாழ்வர். மலர்மேல் நின்று அருள் கொடுக்கும் திருமாலை மார்கழி திங்களில் அவரின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி அவரை திருப்பாவையால் பாடி வணங்கி அவரின் அருள் பெற்று இந்தியாவை இந்து நாடு ஆக்கி தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஒற்றுமையாக ஒன்றாக சுதந்திரமாக வளமாக வாழ்வோம்.